கைஸ், நம்ம சூப்பர் ஸ்டாரோட கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்கிட்டு வைப்பு, அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மோனிகா சாங் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ தேர்ட் சிங்கிளாக பார்த்தீங்கன்னா பவர் விசை சாங் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ஸோ இந்த சாங் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. ஸோ விஷுவல்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹெவியாக இருக்கு அப்படி தான் உண்மையான விஷயம். ஸோ சிக்கிட்டு வைப் சாங்கில் கூட நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துச்சு. பட் அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா விஷுவல்ஸாக இருக்கட்டும் அவுட்புட்டாக இருக்கட்டும் எதுவுமே கொடுக்கல. ஸோ நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஒரு ரெண்டு சீன் மட்டும் தான் காமிச்சாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிட்டு வைப் சாங்கில் ஏற்கனவே நிறைய சாங் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அதனால அந்த சாங்ல இருந்து இன்னும் ஃபுட்டேஜஸ் எல்லாம் இறக்குனா அந்த சாங்கே வந்து ஸ்பாயில் ஆயிரும் அப்படின்றனால அது ஒரு லிரிக்கல் வீடியோ கூட நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணல. ப்ரொமோஷன் வீடியோ ஷூட் பண்ணிட்டாங்க. டிஆர் அண்ட் அனிருத் ரெண்டு பத்தியுமே வச்சு அந்த சாங்கை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ரிலீஸ் ஆன அந்த மோனிகா சாங்ல பார்த்தீங்கன்னா ஒன்று பூஜா ஹெக்டே, இன்னொன்று நம்ம சௌபின் ஷாயிர். சௌபின் ஷாயிர் என்னடா இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மரை உள்ள வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரமிச்சு பார்த்தாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு நம்ம சௌபின் ஷாயிர் அந்த சாங்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. மூணாவது ரிலீஸ் ஆன இந்த பவர் ஹவுஸ் வைப் இந்த சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரோட கிளிப்ஸாக இருக்கட்டும் ஃபுட்டேஜஸாக இருக்கட்டும் அதில் ஏகப்பட்டது வந்திருக்குது. ஸோ அந்த ஒரு கிளிப்ஸ் ஃபுட்டேஜஸ்லாம் பார்க்கும்போது ஒரு தலைவரோட அந்த ஆரா பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அதை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அதில் காமிச்சிருந்தாங்க. ஸோ லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காரு ஒவ்வொரு ஃப்ரேமையும். ஸோ ஃபிலிம் ராஜ் கட்ஸும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் படத்தில். படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்டேட்ஸ் வரும்போதே அதை எதிர்பார்க்க வச்சுட்டே வராங்க. அந்த ஹைப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பில்டப் பண்ணிட்டே வராங்க சன் பிக்சர்ஸ் அப்படி தான் உண்மையான விஷயம். இப்போ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா படத்தில் தேர்ட் சிங்கிள் இருக்கா அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்குது ஃபேன்ஸ் எல்லாத்துட்டையுமே. பட் தேர்ட் சிங்கிளை பொறுத்தவரைக்கும் அப்படி என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா படத்தில் மூணு சாங் தான். இந்த மூணு சாங்கை பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் ஆல்பமே ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்றதுனால படத்தில் அடுத்த சாங் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் பிளான் பண்ணியிருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ரிலீஸ் பண்ணுறதுக்காக சான்சஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி நம்மளுக்கு படத்தோட official teaser and audio launch வந்து பயங்கரமாக பிளான் பண்ணிருக்காங்க சன் பிக்சர்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ், நம்ம கூலி படத்துலேருந்து தேர்ட் சிங்கிள் ஏதாச்சும் வருதா அப்படியா இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் தேர்ட் சிங்கிளுக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக அதுலேயும் தலைவரோட அந்த ஆரா அப்படின்றது வேற லெவலில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.